சிவா திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நமச்சிவாய வாழ்க, நாதன் தாள் வாழ்க, இமைப்பொழுதும் என்னெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. ஈர்த்து என்னை ஆட்கொண்ட எந்தை பெருமான் நம் பெருமான் சிவபெருமான் திருவடிகளை மனமொழி மெய்களாலே வணங்கி, எம் பெருமக்கள் நாயன்மார்களுடைய திருவடி தாமரைகளை இதய கமலத்தில் வைத்து போற்றிக் கொண்டு, எனது அருட்குருநாதர் திருமுறை பன்னிசை மாமணி வே சுந்தரமூர்த்தி தேசிகரையாவுடைய திருவடிகளை நீர நினைந்து, திருமுறை செந்நெறிக்குள் என்னை ஆற்றுப்படுத்திய சிங்கப்பூர் சிங்கப்பூர் திருஞான சம்பந்த பெருமான் சிவநெறி திருக்கூட்டத்தின் அடியார் பெருமக்களது திருவடிகளை தலைமேற்கொண்டு வணங்கி, திருமுறை செந்நெறிக்குள் என்னை ஆற்றுப்படுத்திய அடியார் பெருமக்களது திருவடிகளை வணங்கிக் கொண்டு மற்றும் அடியார் பெருமக்களை வணங்கிக் கொண்டு, பெரும் பற்ற புலியூரானை பேசாத நாள் எல்லாம் பிறவாத நாளே என்ற அருள் சிந்தனையில் இன்றைய தினம் நாம் சிந்திக்க இருப்பது அருள் திரு அருள் தரும் மாணிக்க வாசக பெருமான் மலரடிகள் போற்றி போற்றி. மாணிக்க வாசக பெருமான் திருவாய் மலர்ந்தருளிய திருவாசகத்தில் நான்காவது திருப்பதிகம் போற்றி திரு அகவல் என்ற பாடல் திரு தில்லையில் அருளியது. நிலை மண்டில ஆசிரியப்பா. இது வந்து உலகத்தினுடைய தோற்றுவித்தலும் உலக வாழ்வின் ஆன்மாக்கள் படும் அந்த பிறவி துயரும் இறைவனை போற்றி போற்றியே இந்த பிறவி பகையை அறுத்தலும் இறைவன் ஞான ஆசிரியனாய் வந்து ஆட்கொண்ட முறைமையையும் வணங்கி போற்றுதல் இந்த போற்றி திருஅகவல். இறைவன் எப்படி ஞானாசிரியனாக வந்து நம்மளை ஆட்கொண்டார் அப்படிங்கிற அந்த முறைமையை எல்லாம் வணங்கி போற்றுதல் செய்கிறார் மாணிக்க வாசக பெருமான். அதே போல நம்மளையும் போற்றுதல் செஞ்சு இறைவனுடைய திருவடியை நம்ம வணங்கு. இது திருவாசகம் முத்திக்கு உண்டான நூல், இது ஒரு முத்திக்கு வித்தான நூல், நம்ம இதை படிச்சோம்னா சீக்கிரமா முத்திக்கு போயிடலாம் அப்படின்னே நிறைய அருளாளர்கள் நமக்கு வந்து சொல்லிக்கிட்டே இருக்கிறத நம்ம கேட்டிருக்கோம் இல்லையா? அது உண்மைதான். ஆனா இது நம்மளுடைய கதையை சொல்றது. முதல்ல போற்றி திரு அகவல்ல முதல்ல இந்த இறைவனுடைய திருவடியை எப்படியும் என்ன பண்ணாலும் உங்களால வந்து அந்த ஆசையினால ஏதாவது தேவைக்காக நீங்க இறைவனுடைய திருவடியை நீங்க அடையணும் அப்படின்னு பார்த்தா அது முடியாது. உண்மையான அன்பு இருந்தா தான் அது முடியும் அப்படிங்கிறத இந்த பாட்டுல முதல்லயே சொல்றார். இது போற்றி திரு அகவல்ல. இன்னைக்கு நம்ம சிந்திக்க போறது எந்த பகுதின்னா, பதினொன்னாவது ப வரியிலிருந்து இருபத்தி ஐந்தாவது வரி வரைக்கும் நம்ம இன்னைக்கு சிந்திக்க போறோம். ஏன்னா நம்மளுடைய பிறப்பானது எப்படி நிகழ்கிறது. ஒரு உயிர் ஒரு உயிர் வந்து ஒரு குழந்தையா அது உருவாகி ஒரு மாசம், ரெண்டு மாசம், மூணு மாசம், நாலு மாசம், அஞ்சு மாசம், ஆறு மாசம்னு பத்து மாசம் வரைக்கும் அது எப்படியெல்லாம் பிழைத்து இந்த பூமியில வந்து ஒரு குழந்தையாக வருது அப்படிங்கிறத நிறைய கேட்டிருக்கிறோம். நிறைய சயின்ஸ் படிச்சிருக்கிறோம், அறிவியல்லாம் படிச்சிருக்கிறோம், நம்ம கண்ணால பார்க்குறோம். ஆனால் நமக்கு அது சாதாரணமாக தெரியும். ஆனால் இதுல எவ்வளவு துன்பங்கள் இருக்கு அப்படிங்கிறத நம்மளை பெற்ற தாய் அவங்க சொன்னாங்கன்னா இன்னும் சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறது. ஏன்னா தேனினுடைய சுவையை தெரியாத ஒருத்தவங்க அதனுடைய சுவையை விவரிக்கிறது கஷ்டம். அதே தேனை சாப்பிட்டவங்க அதை எப்படி உணர்வுகளை எப்படி வெளியே சொல்றது அப்படிங்கிறதுக்கு அது ஒரு தித்திப்புப்பா, எதை கூடயும் ஒப்பிட முடியாதுப்பா. அந்த அந்த மாதிரி ஒரு தாய் எவ்வளவு கஷ்டப்படுறாங்க, இறைவனுடைய படைப்புல இந்த உயிரானது எப்படி வெளியில வருது அப்படிங்கிறத நமக்கு மாணிக்க மாணிக்க வாசக பெருமான் நம்ம ஒருவருடைய ஒவ்வொருத்தரும் இதை நம்ம சிந்திக்கணும். அந்த பிறப்பை நம்மளுக்கு இந்த பதினொன்றாவது வரியில இருந்து இருபத்தஞ்சாவது வரி வரைக்கும் பதினஞ்சு வரியில நமக்கு அந்த ஒவ்வொரு மாசத்திலையும் என்ன நிகழ்கிறது அப்படிங்கிறத விளக்கமாக நமக்கு சொல்றாங்க. இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும். திருவாசகம் படிக்கிறோம் ரைட்டு, முற்றோதல் பண்றோம் ரைட்டு. ஆனால் சொல்லிய பாட்டின் பொருள் என்று சொல்லுவார் செல்வர் சிவபுரத்தின் உள்ளார் சிவனடிக்கீழ். நம்மளுடைய கதையை சொல்றதுங்க. இப்ப இந்த வரியை முதல்ல நான் உங்களுக்கு படிச்சு காட்டிட்டு அதுல இருந்து உங்களுக்கு நான் பொருளை சொல்றேன். இல்லைன்னா பொருளை சொல்லிட்டு அப்புறமா படிக்கலாம். அது பொருளை முதல்ல பாட்டை சொல்லிட்டோம்னா உங்களுக்கு சிந்திக்கிறது நல்லா இருக்கும். இந்த பாட்டு எல்லாருக்கும் தெரிஞ்சது தான், எல்லாரும் சொன்னது தான், உங்களோடு நான் பகிர்கிறேன், அவ்வளவுதான். இது வந்து பெரும்பற்ற புலியூரானே பேசாத நாளெல்லாம் பிறவா நாள். இன்னைக்கு பெருமானை நம்ம சிந்திச்சோம். பெருமான் நம்மளுக்கு மாணிக்க வாசக பெருந்தகையர் நமக்கு இப்படியெல்லாம் நம்மளுடைய பிறப்பை பற்றி எவ்வளவு வெறி விழிவா எத்தனையோ ஆராய்ச்சி கூடம் வச்சு ஒரு ஒரு மாசத்து குழந்தை எப்படி இருக்கும், ரெண்டு மாசத்து குழந்தை எப்படி இருக்கும், மூணு மாசத்து குழந்தை எப்படி இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் ஒன்று ஒன்றையும் ஒன்று ஒன்றையும் அவன் வந்து ஒவ்வொரு உடலையும் அறுத்து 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 அதுல இருந்து எடுத்து கண்ணாடி பாட்டிலில் போட்டு கண்ணாடி பாட்டிலில் போட்டு நமக்கு அடையாளம் காட்டினான். ஆனா இதெல்லாம் எதுவுமே தெரியாத ஒருத்தவர் ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக நமக்கு ஏதோ ஒரு வாத ஊர்ல பிறந்த ஒருத்தவர் இந்த பிறப்பானது இப்படி தாண்டா இருக்கும் அப்படின்னு அவருக்காண்டி எந்த ஒரு ஆராய்ச்சியும் இல்லை, எந்த ஒரு சாட்டலைட்டும் இல்லை. இதுக்கு முன்பு பகுதியில சொன்னார், அண்ட பகுதியின் உண்டை பிறக்கும் பலப்பெறும், அந்தபடி மேல எத்தனைலாம் ஒன்றனுக்கு ஒன்றன் எழில் பெற நின்றது அப்படிங்கிற மாதிரி எல்லாத்தையும் மேல அண்டத்துல நடக்கிறதையும் இந்த பிண்டத்தை பிண்டமாகிய இந்த உலகத்துல நடக்கிறதையும் நம்ம உடம்புல நடக்கிறதையும் ஒரு வத ஊர்ல பிறந்த ஒரு மணி மாணிக்க வாசகன் பெருமான் சொல்றாருன்னா இது எப்படிடா சாத்தியமாகும்னு விஞ்ஞானி எல்லாம் வியக்கிறான். அதுதாங்க இந்த பாட்டு. இது மாதிரி நிறைய சொல்லிக்கிட்டே இருக்கலாம் நம்ம. இதை வந்து சொல்ல மாளாது. இது இப்ப முதல்ல பாடலை பாடிடுறேன். திருச்சிற்றம்பலம்.
யானை முதலா எறும்பு இராய ஊனமில் யோனியின் உள்வினை பிழைத்தும் மானுட பிறப்பினில் மாதா உதிரத்து ஈனமில் கிருமி செருவினில் பிழைத்தும் ஒருமதி தான்றியின் இருமையில் பிழைத்தும் இருமதி விளைவின் ஒருமையில் பிழைத்தும் மும்மதம் தன்னுள் அம்மதம் பிழைத்தும் ஈரிரு திங்களில் பேர் இருள் பிழைத்தும் அஞ்சு திங்களில் முஞ்சுதல் பிழைத்தும் ஆறு திங்களில் ஊரலர் பிழைத்தும் ஏழு திங்களில் தாழ்புவி பிழைத்தும் எட்டு திங்களில் கட்டமும் பிழைத்தும் ஒன்பதில் வில் வரும் வருதரு துன்பமும் பிழைத்தும் தக்க தசமதி தாயோடு தான் படும் துக்க சாகர துயரிடை பிழைத்தும். தக்க தசமதி தாயோடு தான் படும் துக்க சாகர துயரிடை பிழைத்தும். ஒவ்வொரு பெண்களினுடைய அந்த பிரசவமானது ஒரு உயிரை தோற்றுவித்து ஒரு உயிரை இந்த உலகத்திற்கு மண்ணுலக வெளியே கொண்டுட்டு வரும் பொழுது அந்த தாய் படுகின்றது மிகப்பெரிய துன்பம், மறுபிறப்பு அப்படிங்கிறார் சுவாமி. இது ஒவ்வொன்றுக்கும் இறைவன் வந்து தாய்மையை படைச்சிருக்கிறாங்க. எதுல பெரிய உருவம் யானை, நமக்கு தெரிஞ்சது பெருசா பெரிய உருவம் யானை, அதுக்கு அப்புறம் சின்ன உருவம் எறும்பு. இந்த யானைக்கு யானையில ஆரம்பிச்சு எறும்பு வரைக்கும் அதுதான் சொல்றார். யானை முதலாக எறும்பு ஈராய ஊனமில் யோனியின் உள்வினை பிழைத்துங்கிறார். என்னப்பா இது? அதுதான் யானை முதலாக எறும்பு சின்ன உருவம் வரைக்கும் இறுதியாகிய, அதாவது அதுக்கு எந்த ஒரு குறைகளும் இல்லாமல் ஊனமில் யோனியின் உள்வினை பிழைத்தும். இந்த யோனி அப்படிங்கிறது என்ன அப்படின்னா பிறப்பு, அந்த குழந்தை வெளிவரக்கூடிய அந்த வா அந்த பகுதி தான் யோனி அப்படின்னு சொல்லக்கூடியது. நம்ம மாதாவுக்கு மாதா பூஜை பண்ணுறோம், இந்த மாதிரி பசுமாட்டை கொண்டு வந்து கோமாதா பூஜை பண்ணுறோம், கோமாதா பூஜை பண்ணுறோங்கும் போது அந்த மாட்டை சுற்றி வந்து அதனுடைய அந்த குழந்தை அந்த கன்று ஈன்றுகின்ற அந்த பகுதியை தொட்டு கும்பிட சொல்லுவாங்க. ஏன்னா அதுதான் இந்த உலகத்திற்கு அடுத்த பசுவையும் ஒவ்வொரு மிருக ஒவ்வொரு மிருகங்களும் மனிதன் வரைக்கும் அதுதான் இந்த உலகத்திற்கு புதுசாக ஒன்றை ஒன்றை உருவாக்கி கொண்டுட்டு வர்றது.
அதுதான் நமக்கு வந்து சாமி சொல்றாங்க, யானை முதலாக எறும்பு ஈராய ஊனமில் யோனியின் உள்வினை பிழைத்தும். உள்வினை பிழைத்தும் என்ன, குறைவில்லாத கற்ப பையங்க. இப்ப நம்ம நிறைய டாக்டர்லாம் போறோம், அவங்க என்ன சொல்றாங்க, இப்ப நம்ம ஒரு குழந்தை இல்லை, ரொம்ப நாளா கல்யாணம் ஆயிடுச்சு, அவர் வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்கும் போது ஒரு குழந்தை இருந்துச்சு, அப்புறம் என்னன்னு தெரியல, அடிக்கடி அடிக்கடி அவங்களுக்கு அபார்ஷன் ஆகிக்கிட்டே இருக்குது, கேட்டால் கர்ப்பப்பை வந்து ரொம்ப வீக்காக இருக்குன்னு சொல்றாங்க அப்படின்னு நம்ம சொல்றதை காதால கேட்டிருக்கோம், நிறைய எல்லாரும் கேட்டிருப்போம். அதைத்தாங்க எங்க சாமி சொல்றாரு, எத்தனை எத்தனையோ ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி சொல்றாரு நம்மளுக்கு, இதெல்லாம் இதெல்லாம் நடக்கும், இப்படிலாம் இருக்கும்டா ஒரு மனிதனுடைய பிறப்பானது, அதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நம்ம பிறந்த கதையே சொல்றாருங்க. நம்ம பிறந்த கதை இது. அப்ப குறைவில்லாத கர்ப்பப்பை முதல்ல இருக்கணும் இல்லையா? அப்படி அந்த கர்ப்பப்பை உள்ள நல்வினையால் தப்பியும். நல்வினை அப்படின்னா ஒருத்தொருத்தவங்களுடைய சில நேரம் நம்ம ஏதாவது ரொம்ப பாவம் பண்ணியிருந்தோம்னா அதுக்கு உண்டான வினையை நம்ம அனுபவிக்கணும். அது மாதிரி நல்வினையால் தப்பியும் அப்படிங்கிறாரு. மானுட பிறப்பினுள் மாதா உதிரத்து அப்படிங்கிறார். அடுத்தது மானுட பிறப்பினுள் மாதா உதிரத்து ஈனமில் கிருமி செருவினில் பிழைத்தும். இப்ப அதுக்கு அடுத்தபடியா இதை வந்து நமக்கு வந்து சொல்றாரு. எப்படின்னா, மானுட பிறப்பினுள் மனித பிறப்பு, மானுட பிறப்பு மாதா உதிரத்து, தாயினுடைய வயிற்றில் அந்த கருவுறும் பொழுது, கருவு உண்டாகும் பொழுது ஈனமில் கிருமி செருவினில் பிழைத்தும். அத அந்த அதுக்கு என்ன பொருள் அப்படின்னா, அந்த கருவு உருவாகிறதுக்கு தேவையான நல்ல கிருமிகள், நல்ல புழுக்கள் இருந்து அதுக்கும் இந்த கெட்ட கிருமிகளும் உள்ள இருக்குமா, அது இது ரெண்டுக்கும் சண்டை வருமா. அப்ப அது ரெண்டையுமே எது ஜெயிக்குது அப்படிங்கிறது மாதிரி அதுதான் இங்க வந்து சுவாமி நமக்கு சொல்றாங்க. ஈனமில் கிருமி செருவினில் பிழைத்தும், அதனை அழித்தற்கு செய்யும் குறைவில்லாத புழுக்களினுடைய போரில் இருந்து தப்பியும். ஒருவேளை நல்ல கிருமிகள் செத்து போச்சுன்னா நமக்கு கரு உண்டாகாது. நல்ல நல்ல அந்த தாயினுடைய அந்த குழந்தையை உற்பத்தி பண்ற அந்த நல்ல கிருமிகள், அந்த நல்ல புழுக்கள் அதிகமா இருந்ததுன்னா மற்ற புழுவை வந்து இல்லாம பண்ணிடும். இது வந்து அங்கேயே ஒரு போர் நடக்குதுங்கிறாரு. தாயினுடைய கர்ப்பப்பையிலேயே வந்து ஒரு போர் நடக்குதுடா, அந்த போர்ல இருந்து தப்பி தாண்டா நம்ம வெளியில வரோம் அப்படிங்கிறத நமக்கு சொல்றாருங்க. அப்படி அந்த புழுக்களினுடைய போருக்கு தப்பியும் ஒரு மதி தாண்டியின் இருமையில் பிழைத்தும். எது?
ஈனமில் கிருமி செறிவினில் பிழைத்தும். அடுத்தது ஒரு மதி தாண்டியின் இருமையில் பிழைத்தும். ஒரு வழியா கரு கூடிடுச்சு. அந்த கருவெல்லாம் கூடி எப்படி இருக்கும்னா, அந்த தாண்டிக்காய் எப்படி இருக்குமோ நம்ம வெள்ளரிக்காய் மாதிரியே இருக்கும் பார்க்கறதுக்கு, சின்ன வெள்ளரிக்காய் மாதிரி. அந்த மாதிரி ஒரு தாண்டிக்காய்னு ஒரு காய் இருக்கு. அந்த மாதிரி ஒரு கருவாக அப்படியே அந்த நல்ல புழுக்கள் எல்லாம் ஒன்றாக சேர்ந்து ஒரு நல்ல ஒரு தாண்டிக்காய் மாதிரி இருக்குமா. ஸோ அது எப் அது வந்து இருக்கிற வரைக்கும் நல்லா இருந்தால் தான் அடுத்து அதுக்கு பிறகு அது கொஞ்சம் ஒன்றா கூடி கரு கூடி ஒரு ரெண்டு மூணு மாதம் ஆனாதான் அது கலையாமல் இருக்கும். ஸோ அது சில நேரத்தில் நம்ம என்ன எப் எப்படின்னா அது கலைஞ்சிரும். ஒரு மாதம் சில சொல்லுவாங்க இல்லையா, இன்னும் ரெண்டு மாதம் தான் ஆச்சு, அப்புறம் என்னன்னு தெரியல திடீர்னு அவங்களுக்கு வீட்டுக்கு தூரம் வந்துருச்சு, இந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. அது நம்ம பார்த்துருக்குறோம். நம்மளுடைய வாழ்க்கை தானே. அப்புறம் நம்ம கூட தாய் தங்கை நம்மெல்லாம் ஒன்றா சகோதரத்துவத்தோட பிறந்தவங்க தானே, அவங்க சொல்லி நம்ம கேட்டிருக்கோம் இல்லையா. அது அந்த மாதிரி அது ஒன்னாவே இருக்கணும். ஒருவேளை ரெண்டாவது மாசம் மூணாவது மாசம் அந்த தாண்டிக்காய் மாதிரி இருக்கிறது உடஞ்சி போச்சுன்னா அந்த கரு கூடாதுங்க, அதுல இருந்து பிழைக்கணுமா. அடுத்தது அதை தான் சொல்றாரு, ஒருமதி தாண்டியின் இருமையில் பிழைத்தும். அந்த தாண்டிக்காய் மாறி இருக்கிறது எப்போ உடையாம இருந்து அதுக்கு பிறகு அதுல இருந்து நம்ம தப்பிச்சு வெளியே வரணும். இதெல்லாம் எங்க நடக்குதுன்னா தாயினுடைய கருவறைக்குள் இப்படியெல்லாம் நடக்குது. அதைத்தான் வந்து மாணிக்க வாசக பெருமான் நம்மளுடைய வாழ்க்கையை சொல்றாருங்க. அப்படி அதனை அழிதற்கு செய்யும் குறைவில்லாத புழுக்களினுடைய போருக்கு தப்பியும், அப்படி ஒரு தாண்டிக்காயினுடைய இருமையில் பிழைத்தும் ஒரு மாதத்தில் தாண்டிக்காய் அளவு உள்ள அந்த கரு இரண்டாக பிளவுபடுவதிலிருந்து தப்பியும். சில நேரம் கரு கலைஞ்சிருச்சுன்னு சொல்லுவோம், அந்த மாதிரி தப் அதிலிருந்து தப்பியும். இரு இருமதி விளைவின் ஒருமையில் பிழைத்தும்ங்கிறார். அது என்னன்னா ரெண்டாவது மாசத்துல விளைகின்ற அந்த விளைவால உரு கெடுவதிலிருந்து தப்பியும். ரெண்டாவது மாசத்துல அப்படி லேசா கொஞ்சம் உருவமா வருமா தாயினுடைய கருவறைக்குள்ள அந்த கருவானது. அப்ப அந்த மாதிரி உரு உருவாகணும், அப்படியே நல்லா கையை கால்லாம் அப்படி லேசா, அப்பதான் லேஸ் லேசா லேஸ் லேசா வருமா. அப்ப அதுல இருந்து அந்த அந்த உருவில இருந்து தப்பியும், உரு கெடுவதில் இருந்து தப்பியும். இது ரெண்டாவது மாசத்துல நடக்குதுங்க சொல்றாரு ஒரு மாணிக்க வாசகர். ஒரு ஆண் அவர் இறைவனுடைய அருளினால நமக்கு எப்படிலாம் சொல்றாரு. இதெல்லாம் எப்படிடா ஒரு ஆம்பளை சொல்ல முடியும்? இது விஞ்ஞானமா இல்ல மெய்ஞானமா, இறைவனுடைய அருளா? நம்ம தான் சிந்திச்சுக்கணும். அப்படி இரண்டாவது மாசத்துல இந்த மாதிரி அந்த உரு கெடுறதுல இருந்து தப்பியும். மும்மதி தன்னுள் அம்மதம் பிழைத்தும். அடுத்து மூணாவது மாசத்துல தாய், அந்த மூன்றாம் மாதத்தில் தாயின் மதநீர் பெருக்கு தப்பியும்.
மதநீர் தப்பி பெருக்கும். அது வந்து நம்ம சொல்லணும்னா அந்த கர்ப்பப்பைக்குள்ள அந்த கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா அந்த கழிவுகள்லாம் சேருமா, மதநீர் அப்படின்னு சொல்லக்கூடியது. அப்படி அந்த மூன்றாம் மாதத்திலிருந்து அதெல்லாம் அந்த கர்ப்பப்பையில சேர ஆரம்பிக்கும். அந்த மதநீர் பெருக்கிலிருந்து தப்பியும். அதெல்லாம் குழந்தை குடிக்காம இருக்கணும். இது மூணாவது மாசத்துல இருந்தே எப்படிங்கிறத நம்ம வந்து அது கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா சேர ஆரம்பிக்கும் மதநீர் அப்படின்னு சொல்லக்கூடியது. அடுத்து ஈரிரு திங்களில் பேரிருள் பிழைத்தும் அப்படிங்கிறார். ஈரிரு திங்கள் அப்படின்னா நான்காம் மாதம். அந்த நான்காம் மாதத்துல அந்த மத நீர் நிறைவினால் அதிகமாகும், உண்டாகும் பெரிய இருளில் தப்பியும். அது ரொம்ப ரொம்ப கருப்பா இருக்கிறதுனால அது ஒண்ணுமே புரியாம இருந்து அதுல இருந்து தப்புறாங்க ஒரு தாய், ஒரு ஒரு குழந்தை அதுல இருந்து தப்புது அப்படின்னு சொல்றாருங்க. இதெல்லாம் தாயினுடைய கர்ப்ப பைக்குள்ள நடக்கிறத சொல்றாரு நமக்கு. நம்மளுடைய பிண்டத்தில் நடக்கக்கூடியதையும் அண்டத்துல நடக்கக்கூடியதையும் மாணிக்க வாசக பெருமான் நமக்கு சொல்றாருங்க. அப்படி அதுல இருந்து தப்பையும் அஞ்சு திங்கள் முஞ்சுதல் பிழைத்தும். அஞ்சாம் மாசத்துல அஞ்சாவது மாசத்துல தான் அந்த குழந்தைக்கு உயிர் பெறுமா. ஐந்தாவது மாதம் தாயினுடைய கருவறைக்குள்ள ஐந்தாவது மாதம் இருக்கின்ற குழந்தைக்கு தான் அந்த குழந்தைக்கு இருள், அந்த உயிர் உயிர் பெறுமா. அப்படி அந்த உயிர் பெற உயிர் பெற்று இரத்தலில் இருந்து தப்பியும். அப்ப அந்த உயிர் கரெக்டா அந்த அந்த குழந்தைக்கு சேர்ந்து அந்த உயிரானது அப்பதான் அதுக்கு வருதான். அதுல இருந்து உயிர் கரெக்டா கிடைச்சி அதுல இருந்து தப்பியும் இல்லையா? அப்ப அஞ்சாவது மாசத்துலதான் உயிர்ல அதுல இருந்து தப்பியும்.